இப்போ இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை சினிமா இதில் வந்து போயிட்டுருக்கு. இசையா பாடலாசிரியரா வைரமுத்துக்கும் இதுக்கும். இவர் ilayaraja பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரன்லேருந்து vairamuthu திட்டுறாங்க, அந்த பக்கம் வந்து vairamuthu சைடு வந்து திட்டுறாங்க. இது எந்த நிலைமையை கொண்டு போகுது? அதே போல் ilayaraja வந்து அவருடைய சாங்குக்கெல்லாம் வந்து ராயல்ட்டி கேட்டு அவர் தான் ராஜா அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காரு. ஸோ இது எதை குறிக்குது?
தன் உரிமைக்காக போராடுறது எப்பயுமே தப்பாக இருக்காது, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து காலம் தாழ்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அதுக்கு வந்து ஒப்பீனியன் சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. என்னென்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கிறத விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படுது. அதை நோக்கி நான் நடந்துகிட்டு இருக்கிறேன். இந்த விவாதத்துக்குள்ளே நான் வர விரும்பலை.
இல்லை, ஏற்கனவே எஸ்பிபி பாடினதுக்கே அவர் வந்து பிரச்சனை பண்ணாரு, அதுக்கே யாரும் கேள்வி கேட்கல.
இல்லை, அப்படி இல்லை, தன்னை இல்லை அப்படி கிடையாது.
இப் நாளைக்கு ஒருவேளை snehan அதே மாதிரி எழுதி அவங்க வீட்டில் இருந்து வேற யாராவது வேற இசையமைப்பாளர் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அவருடைய உரிமையை அவர் கேட்குறாரு, நியாயமாக நம்ம
என் நீங்கள் பாடல் மட்டும் தான் எழுதுனீங்க, இசை எந்து நான் தான் நான் போட்டதுனால தான் உங்கள் பாட்டு ஹிட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
ஒரே ஒரு அதுக்கு அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீதிமன்றங்களில் நீதி உயிரோடு இருக்கிற நம்பிக்கை இருக்குது. யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போராடுறது அது அவருடைய உரிமை. இல்லை இது சரியாக தப்பாங்கிறத நாளைக்கு நீதி தான் சொல்லணும். அதில் போய்ட்டு நான் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்க முடியும், ஜட்ஜாக இருக்க முடியும்.
இல்ல, உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் அதிலே ஒரு இதை சொல்லியிருக்குது என்னன்னா, ஆஹ், ஒரு கம்போசரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டு தான் அந்த வேலையை பார்க்கறாங்க.
snehan சார், இப்போ நீங்க வந்து சொல்றீங்க சார், இப்போ
அப்படிங்கையில ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும். ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம்னு ஒரு கொஸ்டின் எழுப்புது. ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிக்கிட்டு அந்த வேலையை பார்க்கல, அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் உச்சநீதிமன்றம் வச்சு.
இல்லை, ஏற்கனவே வந்து ஐபிஆர்எஸ்னு ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்குது. உலகளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துகிறாங்க, அது யார் யாருக்கு போய்ட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு. அதில் உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து தான் முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்கிற நியாயமானதான். ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான். ஆனாலும் இங்கே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க ஏற்கனவே. ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும், ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிலே இருக்குது. அந்த புரோட்டோக்கால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அவங்க கேஸ் போடுறாங்க. அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரலை. வரும்போது அதை பற்றி சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதராகிய நாம் வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
சார் இப்போ கூட இப்போ கூட இப்போ ilayaraja வந்து இப்போ வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க, சரிங்களா, கூலி.
வைரமுத்துக்கே இப்போ தவறுன்றீங்களா?
அதில் வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் ஓவர் பாடுவார், சரிங்களா. அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கே இவ்வளோ இந்த பிரச்சனைனா, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க, சாரி உங்களை மாதிரி இல்லை, உங்களை மாதிரி முன்னெடுத்து வர ஆளுங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து ilayaraja மட்டும்தான் இந்த ஃபீல்டில் காப்பிரைட் கேட்டுருக்காரு, மற்ற எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல. அது நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளராக ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன?
கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிபோகும்போது நான் குரல் கொடுப்பேன். ஆனால் அதை அதை எடுத்துகிட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலு உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்திருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள் அமைதியாக இருக்காங்க, அவ்வளோதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலையும், அது யாருக்காக இருந்தாலும் சரி, அது இப்போ தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியராக இருக்கட்டும், க இது இசையமைப்பாளராக இருக்கட்டும், அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க. அதில் எவ்வளோ நியாயம் இருக்குங்கிறது நீதிமன்றத்தில் விவாதத்தில் இருக்கும்போது நம்ம அதை பற்றி சொல்கிறது வந்து முறையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
கரெக்ட் சார். இந்தியன் சினிமாலே சூப்பர் ஸ்டார்னா அவர் தான், சரிங்களா? அவருக்கே இந்த நிலைமை வருதுன்னா இப்போ
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தப்பு செய்கிறதில்ல பெரியவங்க பெரியவங்களாம் யாரும் தப்பு செஞ்சாலும் தப்பு தான்.
இல்லை சார், இது தப்பு தானே எப்படி சார் சொல்ல முடியும்?
தப்புன்னு சொல்ல, தப்புன்னு அவர் கேட்குறாரு, கொடுங்கன்னு கேட்குறாரு, அவ்வளவுதான்.
ஆ ஆ
அதை தப்பா சரியாங்கிறத நீதிமன்றம் சொல்ல போகுது.
அப்ப
நீங்கள் பெரிய ஆளாக இருக்கிறாரு, அவரை கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறதோ அல்ல கேள்வி கேட்குறாருங்கிறது தப்பாக இருக்கே.
இல்ல கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லல, காப்பிரைட் தனி உரிமையை வந்து கேட்கிறாரு அவர் மட்டும்.
யாராக இருந்தாலும் என்ன கூட இல்லை இல்லை நான் ஒரே ஒரு ஒரு நிறுவனத்தை தான் அவர் கேட்குறாரு. ஏன்னா என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே, ஒரு அனுமதி கேட்கலாமே. ஏன்னா இப்போ ஒன்றே ஒன்றுங்க, உங்கள் வீட்டுக்கு நான் வரது முன்னாடி உங்கள் முகவரி கேட்குறேன்னா இல்லையா, உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டு தானே உங்கள் உள்ளூருக்குள்ளே வரேன். சொல்லாமல் நைட்டு வந்து க கதவு திறனா ஏங்க என்கிட்ட கேட்டு வர மாட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா? அவ்வளவு தான் இங்கே பிரச்சனையே. என் பாட்டை நீங்கள் உபயோகப்படுத்துறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்னு கேட்குறாரு. அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில் வச்சு கேட்குறாருன்னா அவர் தொடுத்த வழக்கிலையும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவர் போட்ட கேஸை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். வெளியில் இருந்துக்கிட்டு ஒரு நதிக்கரையில் உட்காந்துட்டு நதிக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம கணக்கு போடவே முடியாது. அது போடுறதும் தப்பு. நம்ம போன ஒரு வழக்கு சரிங்களா, இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமாக பேசி சாரி இருபது வருஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீ நானா பெ நான் பெருசாக நீ பெருசானு பேசிக்கிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கணும். எங்கே இந்த காழ்ப்புணர்வு தொடங்குனுச்சு நமக்கு தெரியாது.
இல்ல, vairamuthu vairamuthu சொல்லியிருக்கிறது vairamuthu சொல்லியிருக்கிறது ஒரு பாடல் உருவானா ஹம்மிங்ல உருவாக்கவே முடியாது, பாடல் எழுதுனா மட்டும்தான் ஒரு உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
வேடிக்கை பார்க்குற மனிதர்களாக இருக்கும். தொடக்கத்திலே நான் இல்லை சார், இல்லை இல்லை தொ தொடக்கத்திலே நான் யாரை வேணாலும் என்ன சொல்லிட்டோம். எங்க ஒரே ஒரு விஷயம், எழுத்து எவ்வளவு ஒரு கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல் இசை ஒரு இசையமைப்பாளனுக்கு முக்கியம்.
எழுத்தால் மட்டும்தான் பாடல் உருவாக்க முடியும். நீங்க இளையராஜாவுக்கே மு-, முழுவதும் சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கீங்களே, என்ன காரணம்?
நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி கிடையவே நீங்களா பேர் வைக்கிறீங்க. இப்போ கூட சொன்னேன், பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கும் போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போகிறவன் என்னை விட்டுருங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ஏன் என்னை ஒரு பக்கம் சாய்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, முழுவதும் இசை, இசையை பத்தி, ஏன்னா vairamuthu எந்த பக்கமும் அவர் தவறா சொல்லவே இல்லை.
என்னை என்னை ஒரு ப என்னை ஒரு பக்கத்து ஆளாக பார்க்க முயற்சிப்பதற்கு நண்பரே, என்னை ஒரு பக்கத்து ஆளாக பார்ப்பதற்கு முயற்சிப்பதே முதல் குற்றம், சரியா? அதை எப்போதும் செய்யாதீங்க. ப நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தச தராசுக்கு இரண்டு தட்டு இருக்குது. அந்த இரண்டு தட்டையும் காலியாக வச்சுட்டு சரியாக இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் எடையை போடுங்க. எதில் வந்து எடைக்கல் வைக்கலாம், எதில் பொருளை வைக்கலான்னு. நாம் நோக்கமே இவர் இவருக்கு பேசுவார், இவர் இவருக்கு பேசுவார். முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து ஒரு தட்டை கேள்வி கேட்குறதை நிறுத்திக்கங்க, அதுதான் நல்லது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாட்டு ஒலிக்கப்படும் பொழுது அதுலேருந்து வர வந்து அந்த ரைட்ஸு, காப்பிரைட்ஸ் வந்து தயாரிப்பாளருக்கு எவ்வளவு, இசையமைப்பாளருக்கு எவ்வளவு, பாடகர்களுக்கு எவ்வளவு, பாடலாசிரியர்களுக்கு எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு நாம்ஸ் போட்டிருக்கோம். அதுபடி இப்போ எல்லாத்துக்குமே ரைட்ஸு வந்துக்கிட்டு இருக்குது. அதை மீறி சம்பந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு, இப்போ ilayaraja சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமாக தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்துகிறீங்கும் போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்தில் அந்த காட்சியில் எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே, அப்போ என்னோட கற்பனையும் வந்துட்டு போகுது, என்கிட்ட குறைந்தபட்சம் அனுமதியாவது கேட்கலாமேன்னு கேட்கறது வந்து எனக்கு தப்பாக தோணலை.
இல்ல தப்பு இல்ல சார்.
ஆமாம்,
நான் என்ன கேட்கறேன்னா, அந்த ப்ரொடியூசர்ஸும் ஏன் இதை கிளைம் பண்ண மாட்டாங்க? ஒன்லி ilayaraja மட்டும் தான் கேட்கணுமா? மத்தவங்க யாருமே ஏன் கேட்கறது
இல்லை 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 ஒன்றே ஒன்று தாங்க. இன்றைக்கி அவர் அவர் நிறைய நிறைய பாடல்கள் அவர் வந்து பதிவாயிட்டு இது போல் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வேண்டி கேட்குறாரு. ஒருவேளை பிற்காலத்தில் ஐயோ நம்மளும் கேட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இனிமேல் எல்லாத்துக்கும் வரலாம், கேட்கவும் தொடங்கலாம். இல்லை நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நிறைய பாட்டு இதே ilayaraja சார்கிட்ட பல படங்களில் அனுமதி பெற்று அதை பய பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு போய் அவர் வழக்கு போடவே இல்லை. பணம் கேட்டாரா, வாங்கினாரா, கொடுத்தாரா, அது நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் குறைந்தபட்சம் என்னிடம் அனுமதி கேளுங்கிறார், அவ்வளவுதான்.
Snehan சார், லாஸ்டா ஒரே ஒரு கொஸ்டின்.
நண்பர்களே, இது ஒரு முழுக்க முழுக்க அமைப்பாளர் மூலமும் அண்ணன் snehan மூலமும் எல்லாரும் மூலமும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப கான்ட்ரவர்சியாக கொண்டு போனா இது
இல்லை இல்லை அதை கே
இல்ல இல்ல கான்ட்ரவர்சி இல்ல, அவர்
தேவையில்லாத ஒரு.
கான்ட்ரவர்சி இல்ல சார்.
பாடலாசிரியர்ன்றதுனால அவர் கேட்கிறோம்.
தாராளமாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாடலாசிரியர் மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற அத்தனை பிரிவுகளிலும் அவரவர்கள் உரிமை அவரவருக்கு பெருசு. அது வந்து உரிமைக்காக போராடுறாங்க. அதில் எவ்வளோ தூரம் நியாயம் இருக்கும்போதுங்கிறத நீதிமன்றமும் காலம் தான் தீர்மானிக்கணுமே தவிர, நம்ம இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காக இன்னைக்கு ஒரு தலைப்புக்காக நம்ம அதை பண்ணுறது வந்து தவறாக தோணுது எனக்கு.
இல்ல இல்ல ஆக்சுவலா பாடலாசிரியர்ன்ற முதல்ல லாஸ்டா கேட்குறேன். இன்னைக்கு அவர் இளையராஜாவுடைய தம்பின்ற இதுல வந்து கங்கை அமரன் வார்த்தை மீறி அவங்க எல்லாருமே ஒன்றா தான் இருந்தாங்க நட்பு ரீதியா. ஆனா நாக்கு பிடிங்கிற மாதிரி சாகணும், நீ வந்து எங்களால் தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும்போது சினிமாவில் இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் அனைவருமே அமைதியா இருந்தீங்க. என்ன காரணம்? vairamuthu மேல இருக்கக்கூடிய கோபமா?
அப்படிலாம் கிடையாதுங்க. முதல்ல இவ்வளோ காலம் கழித்து இவர் பேச வேண்டிய அவசியமும் இல்லை, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இவர் இப்போ எழுதும் பொழுது ஏதாவது அவருக்கு பிரச்சனை வந்தால் பேசலாம். இப்போ சொன்ன இல்லை இல்லை ஒரே ஒரு விஷயங்க, அதாங்க கே அதுதான் நான் மறுபடியும் நான் சொல்கிறேனே, இப்போ இது நீண்ட காலமாக போகிறது தொடங்குனது எனக்கு தெரியாது.
இல்ல மே ஒண்ணுக்கு எழுதியிருக்காரு, மே ஒண்ணுக்கு எழுதி ட்வீட் போட்டிருக்காரு.
ராஜா சாருக்கும் கங்கை அமரன் சாருக்கும் vairamuthuக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா? சரியாக பிரிஞ்ச காரணத்தை சினிமாவில் யாராவது சொல்ல முடியுமா? நான் கேட்குறது ஒரே கேள்வி தான். இவர்கள் மூணு பேருக்கும் பிரிஞ்ச காரணமும் அங்கே நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா? முடியும் இப்படி தான் முடியுங்கிறத நம்ம அனுமானமாக சொல்ல முடியுமா? தொடக்கமும் தெரியாது, முடிவும் தெரியாது. ஏன் இடையில நம்ம ஒரு விவாத பொருளை அதை ஆக்கணுங்கிறது சம்மந்தப்பட்டவர்கள் தீ பேசிக்கிட்டு இருக்காங்க, தீக்கணுன்ற நான்.
சார் சார் இருங்க இருங்க நானே.